அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்துல புகழுக்காக செய்யும் அமலுக்கு கூலி என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஒரு முறை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் மக்கள்லாம் கூடியிருந்த அவையெல்லாம் கலைஞ்சு போறப்போ சிரியாவாசியான நாதித் பின் ஹைஸ் என்பவர் பெரியவரை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நீங்கள் செவியுற்ற ஹதீஸ் ஏதேனும் எங்களுக்கு தெரியுங்கள் என்று கேட்டார். அதற்கு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ம் தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகையில், மறுமை நாளில் மக்களில் முதல் முதலில் தீர்ப்பு வழங்கப்படுபவர் யாரெனில் இறைவழியில் உயிர் தியாகம் செய்தவர் ஆவார். அவர் அல்லாஹுவிடம் கொண்டு வரப்படும் போது அவருக்கு தான் வழங்கியிருந்த அருட்கொடைகளை அல்லாஹு எடுத்துரைப்பான். அவற்றை அவர் அறிந்து கொள்வர். பிறகு அந்த அருட்கொடைகளில் நீ எவ்வித செயல்பட்டாய் என்று அல்லாஹ் கேட்பான். அவர், இறைவா, உனக்காக நான் அறப்போரில் ஈடுபட்டு என் உயிரை தியாகம் செய்தேன் என்று பதிலளிப்பார். அதற்கு அல்லாஹ், இல்லை, நீ பொய் சொல்கிறாய். நீ எனக்காக உயிர் தியாகம் செய்யவில்லை, மாறாக மாவீரன் என்று பெயர் மக்களிடையே பேசப்படுவதற்காக நீ போரிட்டாய். அவ்வாறு சொல்லப்பட்டு விட்டது. உனது நோக்கம் நிறைவேறிவிட்டது என்று கூறுவான். பிறகு அல்லாஹுவின் கட்டளையின்படி முகம் குப்புற இழுத்துச் செல்லப்பட்டு அவர் நரகத்தில் எறியப்படுவார். பிறகு கல்வியை தாமும் கற்று அதனை பிறருக்கு கற்பித்தவரும் குரானை கற்றுணர்ந்தவருமான மார்க்க அறிஞர் ஒருவர் இறைவனிடம் கொண்டு வரப்படுவார். அவருக்கு தான் வழங்கிய அருட்கொடைகளை அல்லாஹ் எடுத்துரைப்பான். அவற்றை அவர் அவர் அறிந்து கொள்வர். பிறகு அந்த அருட்கொடைகளில் நீ எவ்வித செயல்பட்டாய் என்று அல்லாஹ் கேட்பான். அவர், இறைவா, கல்வியை நானும் கற்று பிறருக்கும் அதை நான் கற்பித்தேன், உனக்காகவே குரானை ஓதினேன் என்று பதிலளிப்பார். இதற்கு அல்லாஹ், இல்லை, நீ பொய் சொல்கிறாய். எனக்காக நீ கல்வியை கற்கவும் இல்லை, கற்பிக்கவும் இல்லை. அறிஞர் என்று சொல்லப்பட வேண்டும் என்பதற்காக நீ கல்வி கற்றாய். குரான் அறிஞர் என மக்களிடையே பேசப்படுவதற்காகவே நீ குரானை ஓதினாய். இவ்வாறு சொல்லப்பட்டு விட்டது, உனது நோக்கமும் நிறைவேறிவிட்டது என்று கூறுவான். பிறகு அல்லாஹுவின் கட்டளையின்படி முக குப்புற இழுத்துச் செல்லப்பட்டு அவர் நரகத்தில் எறியப்படுவார். பிறகு தாராளமான வாழ்க்கை வசதிகளையும் அனைத்து விதமான செல்வங்களையும் வழங்கியிருந்த பெரிய செல்வர் ஒருவர் அல்லாஹுவிடம் கொண்டு படு கொண்டு வரப்படுவார். அவருக்கு தான் வழங்கியிருந்த அருட்கொடைகளை இறைவன் எடுத்துரைப்பான். அவற்றை அவர் அறிந்து கொள்வர். பிறகு அந்த அருட்கொடைகளில் நீ எவ்வித செயல்பட்டாய் என்று அல்லாஹ் கேட்பான்.
நீ எந்த
எந்த வழியில் எல்லா பொருட்களையும் செலவழிக்கப்படுவதை விரும்புகிறாயோ அந்த வழியிலேயே அதை விட்டுவிடாமல் அனைத்தையும் நான் உனக்காக எனது பொருட்களை செலவிட்டேன் என்று பதிலளிப்பார். அதற்கு அல்லாஹ், இல்லை, நீ பொய் சொல்கிறாய். இவர் ஒரு புரவலர் என மக்களிடையே பேசப்படுவதற்காக நீ இவ்வாறு செலவு செய்தாய். உன் எண்ணப்படி அவ்வாறு சொல்லப்பட்டுவிட்டது, உனது எண்ணம் நிறைவேறிவிட்டது என்று கூறி அல்லாஹுவின் கட்டளையின்படி முகம் குப்புற இழுத்துச் செல்லப்பட்டு அவர் நரகத்தில் எறியப்படுவார். அறிவிப்பவர் சுலைமான் பின் யாசர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். நூல் முஸ்லிம் மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தில் இந்த ஹதீஸ் இடம்பெற்றுள்ளது.
நாம்
எந்த வழியில் எதை செலவு செய்தாலும் அது இறை வழியிலே செய்தால் இறைவன் நமக்கு வெகுமதியை கொடுப்பான். இந்த ஊருக்காகவும் இருக்கிற மக்களுக்காகவும் நம்ம அவங்க நம்மளை நல்ல முறையில பேசணும் அப்படின்றதுக்காண்டி இம்மை வாழ்க்கைக்காண்டி நம்ம எந்த விஷயம் செஞ்சாலும் அது நம்மளுக்கு நரகத்துக்கு தான் கொண்டு போகும். எது செய்தாலும் நம்மள நம்ம கிட்ட இருக்க சொத்தோ நம்ம கிட்ட இருக்க கல்வியோ எதுவா இருந்தாலும் நம்ம அல்லாஹுவின் பாதையில அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ் என்னை பொறுத்துக்கொள்வான், அல்லாஹ் என்னை பாதுகாப்பான்ற ஒரே நோக்கத்தோட நம்ம செலவு செஞ்சோம்னா அல்லாஹ் அதுக்கான கூலியை நம்மளுக்கு கொடுப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.